மருமோளே, உங்க அப்பா அம்மாக்கு என்ன சாப்பாடெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுதியா? வரிசையா ஒன்று ஒன்றா சொல்லு, அத்தை எல்லாத்தையும் செஞ்சிருதேன். இன்னைக்கு அவங்களுக்கு நல்ல விருந்து கொடுக்கணும், சரியாம்மா?
சரிங்கத்தே, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ஒன்றும் தனியாக சமைக்க வேண்டாம். நான் இருக்கேன்ல, உங்களுக்கு நான் எல்லா உதவியும் பண்ணுதேன். என்னதெல்லாம் வெட்டணும்னு சொல்லுங்க, நான் வெட்டி தாரேன். எதெல்லாம் அரைக்கணும்னு சொல்லுங்க, நான் அரைச்சி தாரேன். சரியா? நீங்கள் சமைக்கிற வேலையை மட்டும் பாருங்க.
அப்படியா மருமோளே, ஆச்சரியமா இருக்கே. வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். அடுப்பங்கிற பக்கம் நீ தட்டை போடுறதுக்கு மட்டும்தான் வருவ, மற்றபடி வரவே மாட்டியே. சரி, இன்னைக்கு நீ சமைக்க ஆரம்பிச்சிட்ட, எனக்கு சந்தோஷமா இருக்கு மருமோளே. சம்மந்தி அம்மா, என்ன செய்றீங்க? வாங்க சம்மந்தி அம்மா, காப்பி தரட்டா, குடிக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தி அம்மா, இப்போ தானே டீ குடிச்சோம். நீங்க தனியா சமைச்சுக்கிட்டு இருப்பீங்களே, சரி நான் உங்களுக்கு உதவி செய்யலான்னு வந்தேன். ஐயோ, வீட்டுக்கு வந்து ஆளை சமையல் பண்ண வைக்கலாமா? நானும் என் மருமவளும் சேர்ந்து செய்தோம். நீங்க போய் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க போங்க, அதான் மருமவ இருக்கால. என்ன சம்மந்தி அம்மா, வீட்டுக்கு வந்து ஆளுன்னு சொல்லிட்டீங்க, அப்ப எங்களை வேற ஆளா தான் பாக்கீங்களா? ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சம்மந்தியம்மா, தப்பா எடுத்துக்கிடாதீங்க. நீங்க தினம் வீட்டுல வேலை செஞ்சுட்டு தானே கிடைக்கீங்க, அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்களை ரெஸ்ட் எடுக்க விடலாமேன்னு பார்த்தேன். அதுவும் இல்லாம என் மருமவ வந்து எத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்தேன்னு சொல்லியிருக்கா. பிள்ளை ஆசைப்பட்டு இன்னைக்கு தான் வந்து கேட்கா, அதனால அவளை ஏதாவது செய்ய விடணும்ல. நீங்க போய் உட்காருங்க, நான் மருமவட்ட ஜூஸ் கொடுத்து அனுப்புதேன். அப்படியா சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். ஆனா சும்மா போய் உட்கார மனசு கேட்கலையே.
ஏம்மா, சும்மா உட்கார மனசு கேட்கலன்னா இந்த சிப்ஸ் இருக்கு பாரு, இதை போய் தின்னுக்கிட்டே உட்காந்துருப்போ.
சும்மா கடையண்டி, எப்ப பார்த்தாலும் ஒரே கிண்டலும் கேலியுமா பேசுவா. இனிமேட்டு ஒழுங்கா பேச பழகு. சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. நீங்க போய் உட்காருங்க, நான் தனியா வேலை செய்தனேன்னு நினைக்காதீங்க. நான் இதெல்லாம் ஆசைப்பட்டு தான் செய்த பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நான் இப்படிலாம் எல்லாருக்கும் செஞ்சதே இல்லை. எங்க 4 பேருக்கு மட்டும்தானே செய்வேன். இந்த மாதிரி இன்னைக்கு தான் செய்யறேன். ஆசைப்பட்டு செய்யும் போது விட்டுருங்க, சரியா? நான் நல்லா செஞ்சு தரேன், நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்படியா சொல்றீங்க? சரி சம்மந்தி, நீங்க செஞ்சு கொண்டு வாங்க, நான் போய் ஹாலில் போய் உட்காருதேன். சரி சம்மந்தியம்மா, உட்காருங்க, டிவி போட்டு பார்த்துக்கிட்டு இருங்க. மருமவளே, வேலையை ஆரம்பிப்போமா?
ஆ சரிங்கத்தே, பட்டையை கிளப்பிடுவோம்.
அப்புறம் சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? விவசாயம் எல்லாம் எப்படி போகுது? தொழில் நல்லா இருக்கா? நல்லா இருக்கும் சம்மந்தி, விவசாயம் நல்லா போகுது. என்ன செய்ய, நம்ம நல்லா குறைஞ்ச விலைக்கு விற்கத்தான் செய்யுதோம். ஆனா இடையில தரகர்கள் கொஞ்சம் பேர் கிடக்கானுங்க. அவனுங்க தான் விலையை ஏத்தி விட்டுருதானுங்க. மக்களுக்கு போய் சேரும் போது ரொம்ப விலை அதிகமா விற்கானுங்க. நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நம்மகிட்ட குறைஞ்ச விலைக்கு வாங்கி விற்கானுங்க, அதிக விலைக்கு வித்து லாபத்தை பார்த்துக்கிட்டுதானுங்க. நம்ம எப்பவும் ஒரே மாதிரி கிடக்கும். சரி, அதுக்குன்னு விவசாயத்தை விட முடியாதுல்ல. மக்களுக்கு யார் சோறு போடுவா? விவசாயம் நம்மளுக்கு மூச்சு மாதிரி. சரி, அதனால செஞ்சுட்டே கிடக்கும். உங்களை மாதிரி இருக்கிற விவசாயிங்க விவசாயம் பண்றதுனால தானே சம்மந்தி நாங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் யார் சோறு போடுவா? உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் சம்மந்தி, அவ்வளவுதான் நம்மளுக்கு வேணும். வேற என்னத்தை கொண்டுட்டு போக போறோம்? எல்லாரும் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருந்தா போதும். அப்புறம் சம்மந்தி, உங்களை பத்தி சொல்லுங்க. கல்கத்தால கடையெல்லாம் எப்படி போகுது?
கடை கொஞ்சம் நஷ்டத்துல தான் போச்சு சம்மந்தி. கடையை இழுத்து மூடிடலான்னு பார்த்தேன். பிறகு என் மகன் தான் வேண்டாம் சித்தப்பா, கடை எதுக்கு மூடுதீங்க, கொஞ்சம் ஆள் வச்சு பாத்துக்கிடலாம், நீங்க இங்கேயே கடங்கன்னு சொல்லிட்டான். அதனால ஒரு ரெண்டு பையங்களை வேலைக்கு போட்டிருக்கேன். அவனுங்க நம்ம ஊர் பையங்க தான், நல்ல பொறுப்பா பாத்துக்கிட்டுதானுங்க. நான் மாசத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போவேன். போய் அங்க தங்கி இருந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவேன். கடைக்கு எதுவும் பொருள் வேணும்னா வாங்கி போட்டுட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு வருவேன். நல்லா பாத்துக்கிட்டுதானுங்க சம்மந்தி. அப்படியா சம்மந்தி, ரொம்ப நல்லது. எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருங்க. நம்ம பார்த்த மாதிரி இருக்காதுல்ல. அடுத்த ஆட்களை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் எப்பவுமே ஜாக்கிரதையாவே இருக்கணும். நம்ம ஊர் பயலுகனாலுமே ஏமாத்திடுவானுங்க. இங்க இருந்து அங்க போய் தொழிலை கத்துக்கிட்டு நம்ம தலையிலே மிளகா அரைச்சிருவானுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. ஆ சரி சம்மந்தி, நான் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கிடுதேன். என்ன மீனாட்சி, சமைக்க போறேன்னு அடுப்பங்கரைக்குள்ள ஓடுன, போன வேகத்துல திரும்பி வந்துட்ட, சமைக்கலையா?
எங்க சமைக்க? சம்மந்தி அம்மா தான் என்னைய ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்க போய் ஹாலில் உட்காருங்க, நானும் என் மருமவளும் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதோன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன செய்ய, சம்மந்தி அம்மா சொல்ல மீற முடியுமா? அதான் வந்துட்டேன்.
அப்படியா, சரி சரி, வந்து உட்காரு. சம்மந்தி, உங்களை மாதிரி ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சம்மந்தி. ஆமா சம்மந்தி, நானும் முதல்ல ஒத்துக்கிடவே இல்லை கல்யாணத்துக்கு. என் மக காதலிக்கானோடனே எனக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, எப்படி என் மவ இப்படி எல்லாம் செய்யலான்னு சம்மதிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேனே. அவ பாவம் 2 நாளா என் பிள்ளை சாப்பிடாம கிடந்து ரூமுக்குள்ளேயே கிடந்தா, வெளியே கூட வரவே இல்லை. ஒரே அழுக. அவ சாப்பிடாம இருந்து நான் பார்த்ததே இல்லை சம்மந்தி. உங்க மகனுக்காக தான் அவ சாப்பிடாம கிடந்திருக்கா. எனக்கு மனசு கேட்கல பாத்துக்கோங்க. சரி, நம்ம பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, அவ சந்தோஷத்துக்காக தானே நம்ம வாழுதோம், அதனால சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா மருமகன்கிட்ட பேசி பழகுன பிறகுதான் தெரியுது, அவர் எனக்கு மருமகன் கிடையாது, எனக்கு ஒரு நல்ல மகனா இருக்காரு. எனக்கு மகன் இருந்தா என்னெல்லாம் செய்வானோ அதெல்லாம் செய்யறாரு. என் மருமகன் கிடையாது, அவர் எனக்கு மூத்த பிள்ளை.
மாமா என்ன இப்படி எல்லாம் சொல்லுதீங்க? நான் மட்டுமா உங்க மேல பாசம் வச்சிருக்கேன்? நீங்களும் தான் என் மேல பாசம் வச்சிருக்கீங்க. என்ன எவ்வளவு பாசமா நடத்துறீங்க தெரியுமா? மற்றவங்களாம் இப்படி செய்ய மாட்டாங்க. நீங்க என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க. சித்தியும் சித்தப்பாவும் தான் எனக்கு அப்பா அம்மாவா இருந்தாங்க. எங்க அப்பா அம்மாவை நான் பார்த்ததே கிடையாது. இவங்க தான் என்னைய வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் நீங்க தான் எனக்கு அப்பா அம்மா. எனக்கு வந்து இப்போ இன்னொரு அப்பா அம்மாவா இருந்து என்னைய நல்லா பார்த்துக்கிடுதீங்க. நான் போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல, அதனால தான் நீங்களாம் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. ஜூஸு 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 கொண்டு வந்திருக்கேன், எல்லாரும் எடுத்துக்கோங்க.
நெட்டம்மா, நீ ஜூஸ் குடிச்சியா?
ராமு, நான் தான் போடும் போதே 3 கிளாஸ் குடிச்சிட்டேனே, நீங்க குடிங்க.
மருமோளே, உங்க அத்தை ஜூஸ் குடிச்சாலாமா?
உங்க பொண்டாட்டி மேல தனி கவனிப்போ. நானாட்டு 3 கிளாஸ் தான் ஜூஸ் குடித்தேன். ஆனால் அத்தை ஜூஸ் போடும் போதே 4 கிளாஸ் குடிச்சிட்டாங்க தெரியுமா? ஜூஸு சூப்பராக இருக்கு, குடிங்க.
அப்படியா மருமோளே, நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டீங்கல்ல, சரி நாங்களும் குடிக்கோம். சரி மருமோளே, சமையலுக்கு ஏதாவது உதவி வேணும்னு என்னைய கூப்பிடுங்க, நான் வந்து ஏதாவது செய்யணும்னா செய்யறேன்.
அப்படியா மாமா? ஒன்றும் தேவையில்லை, நாங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டுதோம். நீங்கள் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருங்க. தினம் தனியாக வீட்டில் வெறுக்கு வெறுக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பீரு. பேசுறதுக்கு துணைக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்காவது ஆள் கிடச்சிருக்காங்கல்ல, நல்லா உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க. நாங்கள் வேலையை பார்த்துக்கிட்டுதோம்.
ஆ சரி மருமோளே, போய் சாப்பாடு செய்யுங்க.
பழைய எறும்பு, பழைய எறும்பு, பழைய பேப்பர் வாங்குறது, பாத்திரம் வாங்குறது, ஏசி வாங்குறது, ஃபேன் வாங்குறது, மிக்ஸி வாங்குறது. என்ன இன்னைக்கு ஒரு போனியும் அவள யார் வீட்லயும் இன்னும் பழச போடவே இல்லை. வண்டி காலியா போய்கிட்டு இருக்கு. சரி, யாராவது மாட்டுறாங்களான்னு பாப்போம்.
ம்ஹும், ம்ஹும், சொந்த குரலில் பாட ம்ஹும், ம்ஹும், ரொம்ப நாள் ஆசை. Hello Susheela aunty, hello Janaki aunty, குயில் பாட்டு சித்ரா, எல்லோரும் என்னை மன்னியுங்கள். டராரராரா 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 டராரராரா.
ஐ, ஒரு போனி சிக்கிட்டு இன்னைக்கு இவ்வளவு விடக்கூடாது. எப்படியாட்டு பிடிச்சி பழைய எறும்பெல்லாம் வாங்கிட்டு போயிடணும்.
காற்றிலேறி பாட்டு பாட போகிறேன், ஒரு கானம் பாடி வானம் பாடி ஆகிறேன்.
பழைய எறும்பு, பழைய எறும்பு, பழைய எறும்பு வாங்குறது.
வெண்ணிலாவில் தண்ணீர் ஒன்று கேட்கிறேன், நிலாவில் சென்று நீர் அருந்த போகிறேன்.
பழைய பாத்திரம் வாங்குறது, பேப்பர் வாங்குறது.
யோ, என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? இங்க ஒருத்தி அழகா பாட்டு பாடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்க, பழைய எறும்பு பழைய எறும்புன்னு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏக்கா ஏக்கா மன்னிச்சுக்கோங்கக்கா, இன்னைக்கு ஒரு போனியும் ஆகல. அதான் உங்களையாவது பிடிச்சி போனி பண்ணலான்னு பாக்கேன்.
எங்க வீட்ல எல்லாம் பழைய எறும்பு ஒண்ணும் இல்ல.
ஏக்கா ஏக்கா, உங்க பிள்ளைங்க நோட்டு புக்கு ஏதாவது இருக்கும்லக்கா, அதையாவது போடுங்கக்கா.
எப்ப என் மகன் படிக்கும் போதே புக்கை பூரம் கிழிச்சு தின்றுவான்ப்பா. பாதி புக்கு கூட இல்ல. அவன் எல்லாத்தையும் வச்சிருக்கானோ இல்ல எங்கேயும் போட்டானோ தெரியலையே.
ஏக்கா ஏக்கா, ஏதாட்டும் இருக்கும்க்கா, என்ன பழசு இருந்தாலும் போடுங்கக்கா, நல்ல விலை தாரேன்.
என்னது, நல்ல விலை தருவீரா?
ஆமாக்கா, எடை போட்டு எடுத்துக்கிட்டு நல்ல விலையா தாரேன்க்கா.
பழசுன்னு எதுவும் இல்லையே.
ஏக்கா ஏதாட்டும் இருக்கும்க்கா, பாருங்கக்கா, இன்னும் ஒரு போனியும் ஆகல, நீங்களாவது ஏதாவது உதவி செய்யுங்கக்கா.
அப்படியா, சரி, ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கு. சரி வாங்க பாப்போம்.
சரிக்கா வாரேன். நீங்க 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்க்கா.
100 வருஷத்துக்கு அப்புறம் நாசமா போயிடணுமா?
அதுக்குள்ளதான் மண்டையை போட்டுருவியே. ஏக்கா ஏக்கா, அப்படி இல்லக்கா, 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு நீங்க சந்தோஷமா வாழணும்க்கா.
சரி சரி வாங்க, இருக்கிற பழசு போடுறேன்.
ஏக்கா உங்க வீடு எங்க இருக்கு?
அப்படியே என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே வாங்க, வீட்டுக்கு கூட்டு போறேன்.
ஆ சரிக்கா, நீங்க முன்னாடியே போங்க, நான் பின்னாடியே வாரேன்.
சம்மந்தி, டைனிங் டேபிள் தான் நல்லா பெருசா கிடக்குல்ல, அதுல உட்காந்து சாப்பிட வேண்டியதானே? எதுக்கு வந்து தரையில உட்காந்துட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல சம்மந்தியம்மா, என்னதான் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டாலும் தரையில உட்காந்து சாப்பிடுற மாதிரி இருக்குமா? நல்ல வாழை இலையை விரிச்சு போட்டு தரையில நல்ல சம்பளம் போட்டு உட்காந்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
அப்படியா சம்மந்தி? சரி சரி, உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி சாப்பிடுங்க. மருமோளே, என்னம்மா பாத்துக்கிட்டே நிக்க? போ, இலைய எடுத்துட்டு வந்து போடு, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வா போ.
ஆ சரிங்க தே, நான் போய் எடுத்துட்டு வரேன். டேடி நைனா, என்ன பார்த்துக்கிட்டே சும்மா உட்காந்துருக்கீரு? கூச்சப்படாம நல்லா அள்ளி சாப்பிடுங்க, இது உங்க வீடு தானே. மாமா அத்தை சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, எது வேணாலும் எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
ஆ சரி மாப்பிள்ள, நீங்க எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு போன ஜென்மத்துல நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல. நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
சம்மந்தியம்மா, நீங்க எதுக்கு நின்னுகிட்டு இருக்கீங்க? நீங்களும் சேர்ந்து எங்க கூட உட்காந்து சாப்பிடலாம்ல. நீங்க நல்ல வயிறார சாப்பிடுங்க சம்மந்தி. உங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு நானும் மருமகளும் சேர்ந்து கடைசியில சாப்பிடுதோம்.
எப்பவுமே எங்க வீட்டுல என் மாவா தான் முதல்ல சாப்பிடுவா. சோறு வெந்துகிட்டு இருக்கும் போதே போய் சட்டியில கையை விட்டு அள்ளி கொஞ்சம் தின்றுவா. அப்புறம் சோறு வெந்துட்டான்னு டேஸ்ட் பார்க்கேன்னு கொஞ்சம் திம்பா. அதுக்கப்புறம் சோறு சமைச்சு வச்ச உடனே கொஞ்சம் தட்டுல போட்டு திம்பா. அதுக்கப்புறம் முதல்ல அவ தான் சாப்பிடுவா. இன்னைக்கு அவளை விட்டுட்டு நாங்கெல்லாம் சாப்பிடுதோமே, மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
டேடி நைனா, அதெல்லாம் பழைய கதை. நான் இப்பெல்லாம் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு பிறகுதான் சாப்பிடுவேன் தெரியுமா? அப்பந்தான் நிறைய சோறு இருக்கும், நம்ம இஷ்டத்துக்கு போட்டு நல்லா அடித்து சாப்பிடலாம். இல்லைன்னா அவங்களுக்கு வேணுமே இவங்களுக்கு வேணுமேனு வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அதனால நம்ம கடைசியில் சாப்பிட்றது தான் நம்மளுக்கு நல்லது.
அப்படியா தங்கமே, எல்லாருக்கும் வச்சுட்டு தான் சாப்பிடுவியா? பரவாயில்லையே, என் பிள்ளை இவ்வளவு மாறிட்டாளே.
ஆமாம் டேடி நைனா, எல்லாம் மாறிக்கிட வேண்டியதுதான். கண்ணில் இருந்து கொட்டுற அருவியை நிறுத்திட்டு முதல்ல நல்லா சாப்பிட்ற வழியை பாருங்க. அந்த மீன் கறியெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் சும்மா வச்சுக்கிட்டு இருக்கீரு, எடுத்து நல்லா கடிச்சு தின்னுங்க.
சரி மவளே, சாப்பிடுத.
சம்மந்தியம்மா, உங்க கைப்பக்குவம் நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா அருமையா செஞ்சிருக்கீங்க. கல்கத்தால இருந்தீங்கன்னாங்க, ஆனா நம்ம ஊர் சாப்பாடெல்லாம் நல்லா கலக்குறீங்களே.
ஆமா சம்மந்தியம்மா, இன்னைக்கு பூரா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளவு ருசியா இருக்கு. இத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கீங்களே, எப்படி செஞ்சீங்க?
டேடி நைனா, கையை வச்சு தான் செஞ்சாங்க, வேற எப்படி செய்வாங்க?
மருமோளே, அப்பாவை கிண்டல் அடிக்காத. சம்மந்தி நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இன்னும் என்ன வேணுமோ வச்சு சாப்பிடுங்க.
சித்தி, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. உங்களுக்கு இவ்வளவு ஐட்டம் சமைக்க தெரியும்னு எனக்கே இன்னைக்கு தான் தெரியுது.
ஆமா மவனே, என் பொண்டாட்டிக்கு சூப்பு வைக்க தெரியும்னே எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. பாத்தியா எவ்வளவு அழகா சூப்பு வச்சு கொண்டு வந்து வச்சிருக்கான்னு.
சம்மந்தியம்மா, நாங்க உங்க வீட்டுல வந்து விருந்து சாப்பிட்டாச்சு. நீங்க தான் எங்க வீட்டுக்கு வரவே இல்லை. இதே மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு எங்க வீட்டுல வந்து சாப்பிடணும். உங்க அளவுக்கு சமைக்க முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் நான் நல்லா சமைச்சு தரேன். நீங்க வந்து எங்க வீட்டுல ஒரு நாளைக்கு நல்லா சாப்பிடுங்க. அதுக்கு என்ன சம்மந்தியம்மா, வந்துட்டா போச்சு. மருமோளை என்ன நின்னு பாத்துக்கிட்டே இருக்க? உங்க அப்பாவுக்கு ரெண்டு மீன் துண்டு எடுத்து வையுமா. அம்மாக்கு குழம்பு ஊத்து பாரு, அங்க குழம்பே இல்லை பாரு.
நெட்ட தங்கம், கொண்டு வந்து சோறு கீரை வச்சிடாதம்மா, சாப்பிட முடியாது. ஏற்கனவே இலை நிறைய இருக்கு, கழுத்து வரைக்கும் சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேல சாப்பிட்டேன்னா வயிறு வெடிச்சிரும்.
டேடி நைனா, இப்படி எல்லாம் சொன்னீருன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன நம்ம வீட்டுக்கு வந்தேன்னா நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். சும்மா வந்து எல்லாரையும் பார்த்துட்டு திரும்பி வந்துடுவேன். ஒழுங்க மரியாதையை சாப்பிடும்.
என் பிள்ளை பாசத்துக்கு அளவே இல்லாம போச்சே, சாப்பிட சொல்லியே கொன்றுவா போல.
இந்த ரிமோட்டு ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்கி, தட்டி தட்டி வேலை செய்ய வேண்டியிருக்கு. எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அலெக்ஸ்கிட்ட சொல்லி வேற ரிமோட் வாங்கிட்டு வர சொல்லணும். இந்த ஒத்த ரோசா எங்க போய் தொலைஞ்சா? ஆளு காணுமே. காலையிலேயே சுத்தி சுத்தி அத்தை அத்தைன்னு வந்தா திடீர்னு காணாம போயிட்டா. என்ன வாங்க, என்ன அங்கேயே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க. இவ யார கூப்பிடுதா?
சரிக்கா, போய் பழைய இரும்பு எடுத்துட்டு வாங்க.
என்ன, நான் தான் முதலே சொன்னேன்ல, எங்க வீட்டுல பழைய இரும்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனா பழைய பொருள் இருக்கு.
சரிக்கா, எதுனாலும் பரவாயில்ல, போய் எடுத்துட்டு வாங்க. நல்ல ரேட்டு போட்டு வாங்கிக்கிடுதேன்.
என்ன, எடுத்துட்டுலாம் வர வேண்டாம், இங்கதான் இருக்கு பாருங்க.
ஏம்மா, இங்க என்ன இருக்கு? அந்த சோஃபாவையே சொல்றீங்க?
சோஃபா இல்லைண்ணே, சோஃபா மேல இருக்கிற பீப்பா.
ஏம்மா, என்னம்மா, பழைய இரும்பு பழைய பேப்பர் ஏதாட்டும் ஒன்று தருவேன்னு பார்த்தா பழைய கிளவிய போய் தர. இவளை வச்சு நான் என்ன செய்ய?
என்ன, இதுவும் பழசு தானே, 65 கிலோ இருக்கும், தூக்கிட்டு போங்க.
அடச்சி போமா தூர, உன்னைய போய் நம்பி வந்தேன் பாரு.
என்ன, இங்க பாருங்க, உங்களுக்கு தூக்க கஷ்டமா இருக்கும்னு நானே தூக்கிட்டேன், கொண்டு போங்கண்ணே. மருமோளே, என்ன செய்த? எத்த, நீங்க சும்மா கடங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
சீ, நான் போறேம்மா, எனக்கு நேரம் தான் வேஸ்ட். நான் வேற வீட்டையாவது போய் பார்க்கேன்.
என்ன, போகாதீங்க, நில்லுங்க, பழசு எடுத்துட்டு போங்க.
அடிய ஒத்த ரோசா, என்ன டீ செய்த? இறக்கி விட்டுட்டி என்னைய.
பிறவு என்னத்த, பழைய இரும்பு இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டேக்கா. ஏதாவது பழசு இருந்தா கொடுங்க கொடுங்கன்னு உயிரை வாங்குதா. நான் இருக்கிற பழசு தானே கொடுக்க முடியும்.